அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, குழம்பித் தவிக்காதே, கொள்கை முடிவு எடுக்காதே. குழப்பத்தில் தவிக்கும் போதும் கொந்தளித்து இருக்கும் போதும், குழப்பத்தில் தவிக்கும் போதும் கொந்தளித்து இருக்கும் போதும் கொள்கை முடிவெடுத்தால் கோளாறு தானே வரும். குழப்பத்தில் தவிக்கும் போதும் கொந்தளித்து இருக்கும் போதும் கொள்கை முடிவெடுத்தால் கோளாறு தானே வரும். கேள்விக்குறியாகும், கேவலமாய் அது போகும். கலங்கிய நீரை நாம் கண் திறந்து பார்த்தாலும், கலங்கிய நீரை நாம் கண் திறந்து பார்த்தாலும் உள்ளிருக்கும் எது ஒன்றும் உண்மை நிலை காட்டாது. கலங்கிய நீரை நாம் கண் திறந்து பார்த்தாலும் உள்ளிருக்கும் எது ஒன்றும் உண்மை நிலை காட்டாது. உள்ளிருக்கும் அழுக்குகளும் உருவங்களாய்தான் தெரியும். தெள்ளத் தெளிவாக தெளிந்த பின்பு அதை பார்த்தால், தெள்ளத் தெளிவாக தெளிந்த பின்பு அதை பார்த்தால் துல்லியமாய் தெரியும் துவக்கம் முதல் எல்லாமும். தெள்ளத் தெளிவாக தெளிந்த பின்பு அதை பார்த்தால் துல்லியமாய்த் தெரியும் துவக்கம் முதல் எல்லாமும். அன்பு கொண்ட மனமும் கூட அப்படித்தான் என்பதனை, அன்பு கொண்ட மனமும் கூட அப்படித்தான் என்பதனை புரிந்து கொண்டு செயலாற்றி புதுவிதமாய் முடிவெடுத்து, புரிந்து கொண்டு செயலாற்றி புதுவிதமாய் முடிவெடுத்து புவியினிக்க வாழ்ந்திடுவோம் புவி மண்ணில் எப்போதும். அன்பு கொண்ட மனமும் கூட அப்படித்தான் என்பதனை புரிந்து கொண்டு செயலாற்றி புதுவிதமாய் முடிவெடுத்து புவியினிக்க வாழ்ந்திடுவோம் புவி மண்ணில் எப்போதும். தெளிந்த நீர் போல தினந்தோறும் இருந்தாலே, தெளிந்த நீர் போல தினந்தோறும் இருந்தாலே புதிய சிந்தனைகள் பூத்திடும் மனதிற்குள். தெளிந்த நீர் போல தினந்தோறும் இருந்தாலே புதிய சிந்தனைகள் பூத்திடும் மனதிற்குள். குழம்பித் தவிக்காதே, கொள்கை முடிவு எடுக்காதே. வணக்கம்.